அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
இப்போ அடுத்த அதிகமான பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பிஎஃப் அமௌண்ட்டு. நம்முடைய சேலரியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜினுடைய தொகையை அந்த நிறுவனமே எடுத்து நம்ம அந்த நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வெளியேறுகிற பொழுது ஒரு பெரிய சேமிப்பாக அவருக்கு இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கிலே ஒவ்வொரு நிறுவனங்களும் செய்கிறது. அதை அரசும் கட்டாயமாக்கி இருக்கிறது. சேலரியிலிருந்து ஒரு தொகையை சேமிப்பாக எடுத்து வைத்து அந்த வேலையிலிருந்து நம்ம வெளியேறுகிற பொழுது அந்த சேமிப்பை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப இந்த பிஎஃப் அமௌண்ட்டு ஜக்காத்தில் கணக்கிடப்பட வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயம் அது கணக்கிடப்பட வேண்டும். அதுல ஒரு சிறிய வசதி என்னன்னு சொல்லிக்கிட்டா, அந்த பிஎஃப் அமௌண்ட் எப்போ நம்முடைய கைக்கு வருதோ, 5 வருஷம் வேலை செய்கிறோம், 7 வருஷம் வேலை செய்கிறோம், 10 வருஷம் வேலை செய்கிறோம், எப்போ அந்த அமௌண்ட் நம்முடைய கைக்கு வருகிறதோ அப்போ அதை நம்முடைய கையிருப்போடு ரொக்கத்தோடு சேர்த்து சென்ற வருடங்களுக்கும் சேர்த்து ஜக்காத்தை கொடுத்தால் போதுமானது. ஒவ்வொரு வருஷமும் உட்காந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிஎஃப் அமௌண்ட் எப்போ நமக்கு மொத்தமாக கிடைத்து வருகிறதோ அப்போ அதை ஜகாத் கால்குலேட் பண்ணி கொடுத்தால் போதுமானது. ஆனா மறந்துடக்கூடாது, கட்டாயம் அது ஜக்காத்தில் சேர்க்க வேண்டும். இல்லை ஒரு பயம் ஏற்படுகிறது, எத்தனை வருஷம்னு நான் மறந்துடுவேன், இல்லைன்னா பெரிய அடுத்த அத்தனை வருஷம் கழிச்சு வந்து ஒரு பெரிய தொகையா வந்துருமோன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு நினைப்பவர்கள் ஒவ்வொரு வருடமும் அந்த பிஎஃப் அமௌண்ட்டுடைய பேலன்ஸை தன்னுடைய கையிருப்போடு சேர்த்து ஒவ்வொரு வருடமும் ஜகாத்துடைய தொகையோடு கணக்கிட்டு சேர்த்து கொடுத்தால் அதுவும் ஆகுமானது.
அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
இன்சூரன்ஸ் கட்டிய தொகைகளுக்கு நம்ம வந்து ஜகாத் கொடுக்க வேண்டுமா, அதை நம்முடைய ஜகாத்தினுடைய பொருளாதார ரொக்கத்தில் கொண்டு வர வேண்டுமா என்ற கேள்வியும் பரவலாக வருகிறது. இன்சூரன்ஸ் என்பது கண்டிப்பா நம்ம கையில வரும்ன்றது தெரியாது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பொருள் தொலைந்து போவதற்கு இயற்கை சீற்றங்கள் அல்லது கலவரங்கள் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. எனது எலக்ட்ரிசிட்டியின் மூலமாக வெடித்து சிதறுவது போன்ற பெரிய பெரிய இயற்கை பேரிடர்களின் மூலமாக நம்முடைய கம்பெனியோ நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனமோ நாம் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு முறை தான் இந்த இன்சூரன்ஸ். அப்போ இந்த இன்சூரன்ஸ்ன்றது கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால அந்த இன்சூரன்ஸினுடைய தொகையில ஜகாத் கடமை இல்லை. ஆனா லைஃப் இன்சூரன்ஸ்னு ஒன்று எடுக்கிறோம்ல, எல்ஐசி, அவைகளுக்கு ஜகாத் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். ஏன்னா அது கட்டாயமா வந்துடும், அதுல எந்த சந்தேகமும் இருக்காது. லைஃப் இன்சூரன்ஸ்ன்றது கண்டிப்பா நம்ம கையில வந்து சேரக்கூடியதுதான். நமக்கோ அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கோ நம்முடைய மனைவிக்கோ வந்து சேரக்கூடிய ஒரு தொகையா தான் இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமுமே இருக்காது. அப்ப அந்த லைஃப் இன்சூரன்ஸினுடைய தொகையை ஜகாத்தினுடைய தொகையோடு கணக்கிட்டு ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். இன்று இருக்கக்கூடிய பெரும்பாலான இன்சூரன்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்ட் பேஸ்டா தான் இருக்கு.
இந்த இன்சூரன்ஸ் தொகையில் வட்டி கலந்தால் அந்த வட்டியை கழித்து மீதி இருக்கக்கூடிய தொகையை தான் ஜகாத்தில் சேர்த்து கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். வட்டி பர்சன்டேஜில் எவ்வளவு தொகை வருதோ அதை எடுத்து ஏழைகளுக்கு நன்மையை எதிர்பாராமல் சதக்கா செய்து விட வேண்டும்.
அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
வாடகை வீட்டில் இருக்கிறோம் அல்லது வாடகைக்கு கடை எடுத்து வச்சிருக்கிறோம், இவைகளுக்கெல்லாம் நம்ம அட்வான்ஸ் கட்டுறோம். இப்போ அட்வான்ஸ் கட்டிய தொகைகளுக்கு நாம் ஜகாத் கணக்கிட வேண்டுமா? இப்போ அட்வான்ஸும் பொழுது ஒரு வீடுன்னு பொழுது 5 லட்சம், 4 லட்சம், 10 லட்சம் அப்படின்ற அட்வான்ஸ் எல்லாம் கேட்கிறாங்க. கடையை வாடகைக்கு எடுக்கிற பொழுதும் அந்த அளவிற்கு அட்வான்ஸ் நாம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்போ இதை ஜகாத்தினுடைய கணக்கில் கொண்டு வர வேண்டுமா? இப்போ இந்த அட்வான்ஸ் தொகைன்றது முழுமையாக நம்முடைய பொருள் தான், அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இங்க என்ன கவனிக்கணும்னா, ஒரு வீட்டுல 3 வருஷம் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ 3 வருஷம் கழிச்சு அந்த அட்வான்ஸினுடைய தொகை நமக்கு கொடுத்தாங்கன்னா, விடுபட்ட அந்த 3 வருடங்களுக்கு சேர்த்து அட்வான்ஸ் கையில வந்த பிறகு ஜகாத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். இதை ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன்னா, ஒரு சில இடங்கள்ல பெயிண்ட்டு டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லைன்னா ஏசி அடிச்சிங்க, அதை அடிச்சிங்க, அதனால இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ இதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு ஒரு சில இடங்கள்ல அட்வான்ஸை திரும்பி தருவாங்க. ஒரு கடை எடுத்திருக்கிறாரு, நீங்க ஆணி அடிச்சிருக்கீங்க, அப்படி பண்ணிருக்கீங்க, இப்படி பண்ணிருக்கீங்க, அதனால நீங்க கொடுத்த 5 லட்சம் அட்வான்ஸ்ல நான் 4 லட்சம் தான் தருவேன்னு ஒருத்தர் சொல்றார். இப்ப இந்த பிரச்சனைகள் இங்க வரும். இது பரவலாக எல்லா இடங்களிலேயும் இப்ப நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ நம்மளுக்கு அந்த அட்வான்ஸ் 5 லட்சம்ன்றதும் நம்மளுடையது, கடைசியாக நாம் கொடுத்த மாதிரியே நம்ம கைக்கு வரும்ன்ற உத்தரவாதம் இந்த காலத்தில் இல்லாததினால் அந்த அட்வான்ஸுடைய தொகை எப்பொழுது மீண்டும் எத்தனை வருடங்கள் கழித்து நம்முடைய கையில் மீண்டும் கிடைக்கிறதோ அப்போ கொடுக்காத அந்த வருடங்களுக்கு கால்குலேட் பண்ணி அந்த தொகைக்கான ஜக்காத்தை நாம் கொடுத்து விட வேண்டும்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، لذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرء.